செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை காரணமாக ஒன்பது நாட்களுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா என்னன்னைக்கு விடுமுறை அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். ஆனால் இப்போ நம்ம சொல்கிற டேட்டுங்களில் தான் பார்த்தீங்கன்னா விடுமுறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் போகணும். இன்னொரு மு முக்கியமான விஷயமும் இருக்குது. அதாவது இந்த பொங்கல் ஹாலிடே டைமில், அதாவது பொங்கல் விடுமுறை டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறதாகவும் நிறைய பேர் வந்து சோகமாக வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதாவது பொங்கல் டைமில் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறது கரெக்டாக, ஸ்பெஷல் கிளாஸ் வச்சா போகணுமா வேணாவா அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் வீடியோவை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா என்னென்னைக்கு விடுமுறை அப்படின்றத தெள்ள தெளிவாகவும் கன்ஃபார்மாகவும் நான் சொல்கிறேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் யாராவது இப்போ தான் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கனாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல்பா எல்லாருக்குமே, சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சு இப்போ தான் லீவு வந்து என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் உங்களுக்கு வந்து விடுமுறை. நாளைக்கு வந்து மேக்ஸிமம் ஒரு சில ஸ்கூலில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்து பள்ளிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஒரு சில மாவட்டத்தில், ஆனால் மேக்ஸிமம் லீவாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஸ்வலாக லீவு, சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஸ்வலாக லீவு வந்து என்ஜாய் பண்ண போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து திங்கட்கிழமை ஸ்கூல் இருக்குதா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா ஒரு சில பள்ளிகளுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைத்திருக்கிறது. ஏன்னா போகி டைமில் வந்து ஸ்கூல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகு பதிமூணாம் தேதி பொங்கல் பண்டிகை அப்போ விடுமுறை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பதினாலாம் தேதி மாட்டுப் பொங்கலுக்கும் விடுமுறை, பதினைந்தாம் தேதியும் விடுமுறை, பதினாறாம் தேதியும் அதாவது வந்து காணும் பொங்கல் அன்னைக்கும் விடுமுறை. அதுக்கப்புறம் வந்து பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அது வந்து அரசு விடுமுறையானது விடப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பதினெட்டாம் தேதியும் சனிக்கிழமை விடுமுறை, பத்தொன்பதாம் தேதியும் பார்த்தீங்கன்னா விடுமுறை. நீங்கள் வந்து இருபதாம் தேதி திங்கட்கிழமை தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வந்து போகிற மாதிரி இருக்கும். இதுக்கு நடுவில் ஸ்கூல் போகணுமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாலும் நீங்கள் ஸ்கூல் போக வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்து பதினேழாம் தேதி பதினெட்டாம் தேதிலாம் ஸ்கூல் போகணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாலும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு சில ஸ்கூலில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட ஸ்கூல் வைக்கிறதா வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறதாக வந்து தகவல் கிடைத்திருக்கு. ஆனால் நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த ஸ்கூல், அதாவது தனியார் பள்ளிகளாகட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெறும் பள்ளிகளாகட்டும், எங்கே ஸ்பெஷல் கிளாஸ், அதாவது லீவ் டைமில் அரசு விடுமுறை விட்டு இருக்கக்கூடிய டைமில் ஸ்பெஷல் கிளாஸ் வச்சாங்கன்னா நீங்கள் போக வேண்டிய அவசியமே கிடையாதுப்பா, சரிங்களா? இதுக்கு வந்து ஏற்கனவே நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. இந்த நிறைய விதமான பள்ளிகள் நம்ம சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா வச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க மீது பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கடுமையான எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்கூலும் காலேஜும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வைக்கக்கூடாது லீவ் டைமில். வச்சாங்கனாலும் நீங்கள் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி சொ கேட்டாங்கன்னா தைரியமாக சொல்லுங்கள், இது மாதிரி நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஓகே செல்லக்குட்டீஸ், இதில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் அப்டேட்டில் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. யார் ஸ்கூலில் ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.